அப்ப யார் புத்திசாலி? சொன்னார்கள் ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன்தான நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். யார் தெரியுமா புத்திசாலி? தன்னுடைய நஃப்ஸ கட்டுப்படுத்தி வியாபாரம் செய்கிறார். இந்த வியாபாரத்துல பொய் இல்ல, ஹராம் இல்ல, வட்டி இல்ல, குடும்ப வாழ்க்கையில ஹலாலான முறையில நடக்கின்றார். இவருடைய அஹ்லாக் சிறந்ததாக இருக்கிறது. தன்னுடைய நஃப்ஸ் பாவத்தின் பக்கம் போகும்படி ஏவது பாவத்தின் பக்கம் போகாம நஃப்ஸை கட்டுப்படுத்தி மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தயாராகிறார். இவர் புத்திசாலி. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் மௌத்தை வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக வாழப்போவார் கிடையாது. யாருக்கும் நிரந்தர பாணி கொடுக்கப்படவில்லை. அல்லாஹ் Qur'aan தெளிவாகவே சொல்லுது, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நாம் மௌத்தை வைத்து தான் இருக்கின்றோம். அவர் செல்வந்தராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் இந்த உலகத்தில் அவர் மரணத்தை அடைந்தே தான் தீர வேண்டும். Qur'aan பேசுது, ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. ஒருத்தர் என்ன செய்கிறார்? மௌத்துக்கு பயந்து பலமாக்கப்பட்ட கோட்டை, அந்த கோட்டையில ஒளிந்து நிற்கிறார். Qur'aan சொல்லுது, பெரும் கோட்டையில் ஒளிந்து நின்றாலும் மரணம் வந்தே தான் தீரும் என்பதாக. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இந்த உலகத்துடைய வாழ்க்கை எவருக்கும் நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக வாழ்ந்தார்கள் என்பதற்கு சரித்திரமும் கிடையாது. யாருக்கும் நிரந்தரமாக வாழ்ந்து சரித்திரம் படைக்கவும் முடியாது. இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட பெரும் பெரும் ஆட்சியாளர்களாக இருக்கலாம், பெரும் பெரும் சீமான்களாக இருக்கலாம், பெரும் பெரும் அரசியல்வாதியாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்தார்கள் என்பதற்கு சரித்திரம் கிடையாது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ஹலீல் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இவர்களுக்கு கூட அல்லாஹ் மௌத்தை உண்டு பண்ணினான். அல்லாஹ்வுடைய ஹபீப் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்கு கூட அல்லாஹ் மௌத்தை ஏற்படுத்தினான். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு மனிதனை மரணம் வந்து அடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இவன் அடையக்கூடிய அந்த மௌத்தை, மரணத்தை எவ்வாறு அடைவான் என்பது தான் பெரும் கேள்விக்குறியான விடயம். ஒன்று நல்ல மையத் அல்லது கெட்ட மையத், ஒன்று சயீத் அல்லது ஷகி, ஒன்று பாக்கியசாலி அல்லது துர்ப்பாக்கியசாலி.